ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி கார்த்திகை தீபம். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு தீபம்லாம் ஏற்றிட்டு கோவிலுக்கு போக போகிறோம். நானும் எங்கள் அம்மா கூட சேர்ந்து கோவிலுக்கு போக போகிறேன். எந்த கோவிலுக்கு போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தம்பி வேறு தூங்கிட்டு இருக்கான். தம்பியை எழுப்பி தம்பிக்கு புது ட்ரெஸ் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, நூறு சென்மம்.
நேற்று பரணி தீபம். பரணி தீபத்தன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்களா, ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். பரணி தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றுறது ரொம்பவே நல்லது. முன்னோர்கள் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தாலோ இல்லாட்டி முன்னோர்கள் நம்மளுக்கு ஏதாவது சாபம் விட்டுருந்தாலோ பரணி தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றுறது மூலமாக அது எல்லாமே கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பரணி தீபத்துக்கு தீபம் ஏற்றுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கார்த்திகை தீபமான இன்னைக்கு நீங்கள் எப்படிலாம் தீபம் ஏற்றுனீங்க, ஏதாவது கோவிலுக்கு போனீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓய் மா பப்பி பப்பி உன்னுடைய பாசம் பப்பி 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 சுத்தி சுத்தி வரியா பப்பி நீ வா. சரி, பாசத்தை பொழியிறாளே பொழியிறாளே.
யாரது? இது யாரு? யாரு?
அது வருங்க.
சாமியை பார்க்கறது ஒரு வேகமா விளக்கு வச்சிருக்கேன் பத்தியா?
ம் நாங்கள் இப்போ தான் விளக்க வச்சுட்டு வரோம்.
நீங்க விளக்கு வச்சீங்களா? ம் ம் ம். ஏதோ ஒன்று பொருத்தி வைக்க வேண்டியதான்.
அவ்வளோ அவ்வளோதான். ம் ம் எங்கள் ஏரியாக்குள்ளே ஜகஜோதியாக இருக்குது இன்னைக்கு தான்.
அதுனா அதுக்குள்ள அமைஞ்சு போச்சு. ம், எல்லா பக்கம் மினுக்கு மினுக்குன்னு எரியுது.
ம் இவன் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கான், என்னடா எல்லாத்துக்கும் என்னடா ஆச்சு இன்னைக்கு.
மினுக்கு மினுக்குன்னு எரியும். ம். ம். கோயிலுக்கு தானே போகிறோம், ரொம்ப செலவுலாம் ஆகாதுல்ல.
ம் ம்
விழுந்துடாத. சாமி சாமி கும்பிட்டியா? சாமி கும்பிடுதியா?
கும்பிடுவான். சாமி கும்பிடு,
இங்க பாரு, இங்க பாரு. தம்பி சாமி கும்பிடுமா?
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமி கும்பிட்டு வா. சாமி எங்க? சாமி எங்க?
ஏ ஏ சுடும்.
அதான் சுற்றுறோம் சுற்றுறோம் சுற்றுறோம். சாமி கும்பிடு.
இங்க போய் சாமி கும்பிடு. சாமி கால் நிக்க மாட்டேங்குது. சாமி கும்பிடு.
சூட்டு மாஸ்டர் சூட்டை போட்டுக்கிட்டு இடுப்புல இருக்க பண்ணுங்காரு.
எங்க போறோமா? பப்பியை கூப்பிடு.
பப்பி உன் கூட விளையாடணுங்கிறாமா. Puppy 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 puppy. இங்கே விளக்கு அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பார்த்தான்.
பாட்டி வந்துட்டேன். பாட்டியை கூப்பிட்டு அடி தங்கம். பப்பி பப்பி என்ன பண்றா? தூங்குதாளா? வாழை பாரு, இடிக்கடி இடிக்கடி விளையாட்டுவா. படுத்துட்டாளா பப்பி? பப்பி என்ன பண்றா? வாழை பாரு, பப்பி வால் மட்டும் ஆடும்.
பாசம்.
பார்த்தா அந்த தலையா தலை இப்படி தலை அப்படி இருக்காமா? அது தலை அப்படி போகுது. தம்பிக்கு பழம் வேணுமா? பழம் வேணுமா தம்பிக்கு? இது சாப்பிடுவானா இந்த பழம்?
என்ன பழம்? பேரிக்காயா? இழந்த பழமா? எல்லாம் வாங்கிக்குவான், சாப்பிடுவான் வந்து.
இதெல்லாம் எடுத்து கொடு. சரி போறோமா? என்ன பண்றது?
ம்
நானும் இது இப்படியே வர்றது.
ஆ இருக்கு.
நானும் அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பானிபூரி சாப்பிட்றது தான். சரின்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம்.
தம்பிக்கு என்ன வேணும்? தம்பிக்கு என்ன வேணும்? பானிபூரி சாப்பிடுவியா? தம்பி சாப்பிடுவியா? பூரி வேணுமா? பூரி வேணுமா தம்பிக்கு? வேணுமா?
டெக்னாலஜி எவ்வளோ வேகமாக வளருது அப்படிங்கிறது இந்த பானிபூரி கடையை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்களே பாருங்கள்.
எந்த இது வேணுமோ. இது வந்து ஸ்வீட்டு,
ஐயோ ஸ்வீட்டு வேண்டாம்.
அது வந்து பூண்டு, இது வந்து புதினா, அது வந்து பூண்டு, அது வந்து மாங்காய்.
ஆமா இதான் நல்லா இருக்கும்.
ஆ
இந்தா எடுத்து வாயில
இந்தாம்மா. காரம் அடிக்குதுமா, வேணாம். காரம் இல்லாட்டி கூட அம்மா எனக்கு போதும்மா, காரம் அடிக்குது.
டம்ளரில் ஊற்றி கொடுப்பாங்க. நம்ம ஊற்றிக்கவே வெளியே வந்து கொடுப்பான். இதை வாங்கி டம்ளரில் சாப்பிடு.
எடுத்துக்கோ. இந்த ஒண்ணு எடுத்துக்கோ, இந்த ஒண்ணு எடுத்துக்கோ, ஒண்ணு எடுத்துக்கோ.
ம் ம்
அதுல என்னன்னு தெரியல. இது வேணுமா உனக்கு?
ஆஹா ம்
அது வேணாலும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எது அது என்னது?
இது வந்து கார்லிக் இங்கே இருக்குல்ல, ரெட் கலர்ல பூண்டு, அது வந்து மாங்காய்.
ஆ, அது வேணுமா உனக்கு?
அம்மாடி எனக்கு போதுமா. இது என்ன வில்வ மரமாமா?
வில்வ மரம் மரம்.
கருவேப்பிலை மரம்லாம் எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்க.
இங்கே உட்காருவோமா கொஞ்ச நேரம்?
ம், கும்பிட்டு வந்து உட்காரணும்.
சாமி கும்பிட்டு இரு சில்லறை காசு இடிச்சிடாத. நல்லா காமி, எங்க சாமி காமிக்கிறேன்.
இங்கே பாருமா, அங்கே பாருமா, சாமி
சாமி
சாமி கும்பிடுமா
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, பாரு.
சாமி. அர்த்தநாரீஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர். வெளியே உட்காருவோமா கொஞ்ச நேரம் போய்? ஏம்மா இந்த மாதிரி தான் பண்ணாதீங்க. இங்கே பாருமா, சாமி சாமி கும்பிடு. நீ பண்ணுறியா? பண்ணு.
தொடக்கூடாது, சுற்றும்.
தொடக்கூடாது.
பொட்டு வச்சாச்சு, திருநீர் வச்சாச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அழிச்சிடாத.
இங்க வா.
காக்கான் ஆனா நல்லா கோயில் அழகா இருக்கு, நல்லா நீட்டா.
நீட்டா.
சிலை நிறையா பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அது இதெல்லாம் சிலைலாம் வந்து யாரும் வாங்கி கொடுத்துருப்பாங்க கோயிலுக்கு அன்பளிப்பா.
ம் ஆமாம், கோயிலுக்காக இங்கே போட்டிருக்கு பாருங்க, யார் எதாவது கொடுத்தது, டொனேஷன் கொடுத்தது எல்லாமே எழுதி.
ம் ஆ மஞ்சுளா இதெல்லாமே எழுதியிருக்காங்க பார்த்தியா?
எப்படி போகிறான் பாருங்கம்மா அந்த தாத்தா கிட்ட
தாத்தா தான்
வர்ற மாதிரி வந்துட்டு எப்படி போனா பார்த்தீங்களா?
ம்.
இப்போ சரியான ஆளு.
இது என்ன இலை இப்படி ஆஞ்சிக்கிட்டே இருக்காங்க?
சாமி கும்பிட்றதுக்கு
ம். இது சாமி கும்பிட்றது என்ன இலை? துளசியா இது?
அது வில்வ மரத்து இலையே ஏதோ ஒரு இலைன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட்டு
காமாட்சி அம்மன் கோயில் அது.
ம்
காமாட்சி சிம்மம் இருக்கா? இங்க இருக்கா?
சிம்மமா எங்க?
இந்த சிங்கம் இந்த இருக்குல்ல ஓரத்துல.
ம் ம் ஆ இது ராகவரா ராகவேந்திரியா? அவர் யாரு?
என்னம்மா? ஆ என்னம்மா?
ராகவேந்திரரா?
சாமி சாமி இந்த பேர் சாமி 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 கும்பிட்டோமா?
காமாட்சி அம்மன் திருக்கோவில்.
சாமியை விட்டுட்டு வாகனத்தை கும்பிட்டுக்கிட்டு கிடக்காரு அவர் ஒரு ஒரு மனுஷன். அவன் பேசிக்கிட்டு வரான்.
ஏதோ சொல்றேன், நீங்க என்ன பேசுறீங்க?
அவனும் யோசிக்கான், எதுக்கு இவரு இங்கேயே கிடந்து உள்ளவே கும்பிடலாம்ல. அவரு
ஆமா,
எதையாவது பிறக்கிட்டே தான் அலையுது என்ன எல்லாம்
எல்லாம் நம்ம கூட கையில எங்க அப்படியே மெது மெ வெயிட் வெயிட்டா இல்லை வெயிட் இல்லாம லைட் வெயிட்டா எடுப்போம்.
நம்மளை விட பயங்கரமா. அதான்
அதுங்கெல்லாம் கொஞ்சம் வண்டி கிடச்சி போச்சுன்னா இங்கே வருங்க அடுத்த லக்கேஜ்.
லக்கேஜ் தான் அதே தானே இது.
ம் ம் இல்லை ஆ எல்லாம் இதே வாங்கிட்டு போறேன்.
இது இந்த இது அவ்வளோ நாளா என்ன பண்ணலையா?
அயனிங் டேபிள்
இல்லை இல்லை, அது முதல்ல போனது அது வேற வீட்டுக்கா?
வேற. ஆமா,
ஆனால் எல்லாரும் ஒன்று போலயா இன்னைக்கு அயனு? அந்த வீடு வேற வீடு, இவங்க வேற வீடு. ஆனால் ரெண்டு பேரும் வந்து
சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி மேட்சிங்கா எடுப்போன்ட்டு வச்சுக்கலாம் என்னமோ.
ம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்.
ம் நான் ஃபஸ்ட்டு ஒரு அயன் டேபிள் வாங்கணும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம வீட்டில் கிடக்குல்ல ஒன்று, நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்குல்ல.
சி அயன் டேபிள் அயன் பாக்ஸ் வாங்கணும். ஆமாம், அயனிங் டேபிள் தான்.
இந்த வளையலை பார்த்து
சும்மா சும்மாலாம் பார்க்கக்கூடாதுமா, அடிச்சு போடுவாங்க.
இந்த ஒரு அழகா இருக்குல்ல, கலர் கலராக இப்படி போட்டால் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ம் எப்படிதான் இருக்கும்.
ஆ?
வரமா வாங்கிக்கலாம். இந்த கடையில
நிறைய வச்சு நிறைய வச்சானே எனக்கு.
எனக்கும் தான் நிறைய வச்சுக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆனா அங்க அது அநியாயம்.
அநியாயம். ஆனா பூரி பாருங்க அங்க எப்படி இருந்துச்சு, இங்க ஒரு மாதிரி மொர மொரன்னு இருந்துச்சுல.
அதனால பெருசு பெருசா இருந்துச்சு.
ம் வழி இங்கதான். இது என்னது இங்க இருந்து எது வாங்கினா போட்டுருக்க
அங்க யாரு இருக்கா? அதனால இங்க வரியோன வரியன்னு இழுத்துட்டு கிடக்கான்.
ஆள் வேற மாட்டிக்கிச்சுமா.
சாலி பாரு, ஏன் சாலை கிடக்கான். சுண்டல் வாங்குறியா?
மிக்சர் மசாலா, முட்டை மசாலாலாம் இருக்கு. என்ன வாங்கலாம்?
என்ன வாங்க போற நீ?
இங்க போட்டு, ஓ இங்கிட்டே போட்டிருக்குதா?
பூண்டு மசாலா சுண்டல்
மூணு
எல்லாம். அது எவ்வளோன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு முப்பது.
பூண்டு மசால் சுண்டல்னு ஒன்று போட்டிருக்கு.
பூண்டு முறுக்கு மசாலா அது வாங்குவோமா?
முறுக்கா?
ம் பூண்டு முறுக்கு அது. ஓ மேலே ஃபஸ்ட்டு வச்சிருக்குதா?
ம்.
ம் சரி அதே வாங்க.
அது என்னதுன்னு தெரியலையே.
நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இந்த கடையில் சுண்டல் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓரளவு நல்லா இருந்துச்சு, ரொம்ப காரம். நாங்கள் வந்து எங்கே என் பையன் சாப்பிட விட்டான், பாதியை நான் சாப்பிட்டு பாதியை அவன் கீழே கொட்டி ஸ்பூனை கொடுக்கணும்னு ஒரே அடம் பிடிச்சான். ஸ்பூனை கொடுத்தோன்னா ரெண்டு ஸ்பூன் கீழே போட்டான். திருப்பி ஸ்பூன் கேட்டால் அந்த அங்கிள் ஒரு மாதிரி முறைக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு அப்படி நாங்கள் ஆட்டோ ஏறிட்டோம் திருப்பி வீட்டுக்கு போகிறதுக்கு. அவ்வளோதான், இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காம லைக் பண்ணிடுங்க. பாய்.